Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் சூப்பராக டேஸ்டியான வீடே மணக்கிற மாதிரியான ஒரு மட்டன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு நான் அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் மிளகாய் தூள், முக்கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த மட்டன் மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா நல்லா எல்லா சைடும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த அளவுக்கு கலந்து விட்டு இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அப்படியே ஊற வச்சிடலாங்க. மட்டன் ஊறட்டும். இப்போ இந்த குழம்புக்கு நாம் ஒரு மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கல்பாசி ஆட் பண்ணிக்கலாம். கல்பாசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு அஞ்சு முந்திரி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இது கூட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஓரளவுக்கு இந்த வெங்காயம் வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை மூடி வச்சு நல்லா இது வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன மூடியாக அரை மூடி தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு இதை நாம் வதக்கி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ரொம்ப நைஸாக அரைச்சிருங்க, திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு குழம்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ நாம் குக்கரில் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த குழம்புக்கு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு பொரிய விடுங்க. ஒரு பிரிஞ்சி இலையை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க இந்த எண்ணெயிலேயே. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஊற வச்சு வச்சுருக்க மட்டனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் நமக்கு நல்லா ஊறும்போது நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், மட்டனை சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா நமக்கு மட்டனில் இருந்தே தண்ணி வரும், அதனால் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா ஒரு டூ மினிட்ஸுக்கு நல்லா மிக்ஸ் மூடி போட்டு அதை நல்லா வேக வச்சுக்கலாம். டூ மினிட்ஸ் வெந்தால் போதும். பாருங்கள், மட்டன் நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மிளகு மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் காரத்தை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்து இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி இதை மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு மசாலாவை வேக விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசாலாலாம் வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நமக்கு கரைஞ்சி போயிடும். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு மசாலா எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி விட்டு அதையும் கழுவி ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களோட திக்னஸை ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்து இந்த குக்கரை மூடி வச்சு நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்தோன்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோ தாங்க, வீடே மணமணக்கிற ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு. பாருங்கள், மட்டன்லாம் அருமையாக வெந்து வந்திருக்கு. ஒரு டைம் இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.